ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக 20 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு lunch recipe தாங்க பார்க்க போகிறோம். நல்ல உதிரியாக சூப்பராக தேங்காய் பால் சாதமும் முட்டை உருளைக்கிழங்கு குருமாவும் செய்ய போகிறோங்க. அல்டிமேட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சாதத்துக்கு எண்ணெய் சூடானோன்னு கொஞ்சம் பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது லைட்டாக பொரிஞ்சு வந்தோன்னே ஒரு 4லேருந்து 5 மிளகு சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய், இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்திருக்கேன், இதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை லைட்டாக இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக நம்மளுக்கு வெங்காயம் தக்காளிலாம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். நல்லா இந்த வெங்காயம் தக்காளிலாம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் இந்த உலக்கில் பார்த்தீங்கன்னா 1.25 உலக்களவுக்கு துளசி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட துளசி அரிசி இல்லைன்னா கூட நீங்கள் நார்மலாக வீட்டில் பொங்குற அரிசி எடுத்துக்கலாம். இதை நல்லா 2 வாட்டி வாஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. நான் இப்போ தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் நல்ல பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் மொத்தம் பார்த்திங்கன்னா 1.25 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதனால 2.5 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் உங்களுக்கு கொஞ்சம் காணலன்னா நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரை எலுமிச்சம்பழம் பழச்சாறு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ரைஸ் பார்த்திங்கன்னா ஒட்டாமல் கொஞ்சம் உதிரியாக கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம்ல, அந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த தேங்காய் பால் வந்து நுர கட்டி வரப்போ தான் அரிசி சேர்க்கணும். சேர்த்து இது மாதிரி நல்லா ஒன் டைம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு வந்து கூட இருக்க மாதிரி ஃபீல் ஆகணும் லைட்டாக, அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் ரைஸில்.
பாருங்கள், இது மாதிரி நல்லா ஒன் டைம் வந்து அழகாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து இது டம்மில் தான் உங்களுக்கு போட்டு காமிக்க போகிறேன். துளசி அரிசி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பிரியாணிலேருந்து எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். ஜீரக சம்பாவை விட இந்த துளசி ரைஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் பக்கத்தில் வந்து இது கிடச்சிங்கன்னா வாங்கி இது பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலாக வீட்டில் உள்ள அரிசி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அரிசி கொஞ்சம் வேக லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் கூட அரிசி வந்து நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் இதாகி ரைஸ் வந்து இப்படி லைட்டாக இந்த பக்குவத்தில் இருக்கிறப்ப மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நம்ம அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா குழம்புக்கு ரெடி பண்ணிடுவோம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோட 2 தக்காளி பழத்தையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை, இதை நல்லா வந்து பேஸ்ட் கணக்கு அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்குவோம். இது மாதிரி நீங்கள் ஒன் டைம் வந்து அந்த Kurma வச்சு பாருங்கங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 6-7 முந்திரி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் கணக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு முட்டை வந்து வேக வச்சுருக்கேன். இந்த முட்டையில் பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு 3 சைடு லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உப்பு உரப்பு எல்லாம் அந்த முட்டையில் கொஞ்சம் நல்லா சேரும். ஒரு பேனில் ஏதாச்சும் கடாய் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. இல்லை வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னே கொஞ்சமாக பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்து நம்ம வந்து பேலன்ஸ் உள்ள அந்த ஒரு வெங்காயம் இருக்குல்ல, இதையும் அந்த 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் அளவு கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு இதையும் லைட்டாக ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் நல்லா வதங்கி வரணும்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா மசாலா எல்லாம் ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு எண்ணெயிலேயே. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த மசாலா இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், இப்படி நல்லா ஒரு கொதி வரும். அப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம வந்து இப்போ ஏற்கனவே 10 நிமிஷம் தம்மில் போட்டிருந்தோம்ல, இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆவியெல்லாம் ரிலீஸ் ஆனால் ஒன்று ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தேங்காய் சாதத்தை சூப்பராக தேங்காய் சாதம் பாருங்கள், நல்லா பொல பொலன்னு அழகாக வந்திருக்கு, உதிரியாக வந்திருக்கு, செமையாக இருக்குங்க. இந்த தேங்காய் சாதம் நீங்கள் வெறுமனை சாப்பிடவே சூப்பராக இருக்கும். சூப்பரான தேங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எப்படி நம்மளுக்கு குழம்பு இருக்குன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், ஓரளவுக்கு லைட்டாக தண்ணி எல்லாம் வற்றி வந்துருச்சு. அந்த மசாலா ஸ்மெல் எதுவுமே இல்லை. சூப்பராக அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இப்போ நான் ஒரு 4 உருளைக்கிழங்கு அவிச்சு தோலை உரித்து இந்த மாதிரி 4ஆக வெட்டி வச்சுருக்கேன். இதையும் அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக ஒரு தடவை அப்படி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் லைட்டாக ஒரு தடவை அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, இதை இதில் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோன்னே தாங்க அந்த குழம்பு வந்து கொஞ்சம் கட்டியாக கிடைக்கும். இந்த பேஸ்ட்டு தான் ஆக்சுவலாக இந்த குழம்புக்கே ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். இந்த பேஸ்ட்டை சேர்த்து லைட்டாக நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். பாருங்கள், அழகாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒன் டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காணலைன்னா உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ மூடி போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக குழம்புல எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. சூப்பராக நம்மளுக்கு வந்து இந்த Kurma வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உருளைக்கிழங்கும் முட்டையும் போட்ட Kurma. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி மல்லி இலை தூவிடலாம். சூப்பரான முட்டை Kurma நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது செமையாக இருக்குங்க. ஒரு தோசை, இட்லி, சப்பாத்தி, வெறும் ரைஸு, இந்த தேங்காய் சோறு எல்லாத்துக்குமே செம்மையான ஒரு காம்பினேஷன். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக ஒரு 20 மினிட்ஸில் இந்த recipe வந்து நீங்கள் ரெண்டுமே பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவை கிடையாது. பாருங்கள், ரைஸ் எவ்வளோ உதிரியாக இருக்குது. அதே மாதிரி சூப்பராக வெந்திருக்குங்க. சாஃப்டாகவும் இருக்குது ரைஸு. இதுக்கு இந்த முட்டை Kurma வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் தாங்க இருக்கும். பாருங்கள், சூப்பரான ஒரு முட்டை Kurma வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ஈஸியான லஞ்ச் செஞ்சு அசத்துங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.